பலா மரம் இங்கிலீஷில் ஜாக் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பூக்கள் இரண்டு வகையாக வைக்கும். ஒன்று ஆண் பூ, இன்னொன்று பெண் பூ. ரெண்டுமே ஒரே மரத்தில் வைக்கும். அந்த ரெண்டு பூலேருந்துமே மகரந்த தூள்கள் வெளில வந்து அந்த மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கப்புறமா, பூச்சிகள் மூலமாக மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கப்புறமா அந்த ஆண் பூ அப்படியே மூடி சுருங்கி போயிடும். பெண் பூவில் இப்போ கருத்தரிச்சிருக்கும். அந்த பெண் பூக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காயாக மாறும். பொதுவாக நம்ம சொல்லுவோம்ல, ஒத்த பழத்தை ஒத்த பலாப்பழத்தை ஒத்தையா தின்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு பலாப்பழம்ன்றது நம்ம நினைக்கிறது ஒரு பழம் கிடையாது, பல பழங்கள் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் ஒரு பலாப்பழம். ஏன்னா அந்த பெண் பூ மூடினதுக்கப்புறமா மேலே வர ஒரு உறை உள்ளுக்குள்ளே உள்ள எல்லா பழங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கடினமான உறை, அவ்வளோதான். அந்த உள்ள உள்ள ஒவ்வொரு சொலை சொல்கிறோம்ல, அந்த ஒவ்வொரு சொலையுமே ஒவ்வொரு பழம். அதனால தான் ஒவ்வொரு பழத்துக்குள்ளே ஒவ்வொரு விதை இருக்குது. உதாரணமாக மாம்பழத்தில் ஒரு பழத்தில் ஒரு விதை இருக்கும்ல, அதில் எல்லா பழத்தையும் சேர்த்து ஒரு உரையால் மூடி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆனது தான் பலாப்பழம்ன்றது. அப்போ பல பழங்களோட ஒரு கூட்டு தான் ஒரு பலாப்பழம். அதனால் ஒரு பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பலாப்பழத்தை சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். இதுலேயும் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பசுமை மாறா ஒரு மரம் அப்படின்னா எப்போதுமே இது மொத்தமாக இலைகளை உதிர்க்கவே உதிர்க்காது. எப்போதும் இதில் இலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ வறட்சியான பகுதியில் இது முளைச்சிருந்தாலுமே எப்போதுமே இதில் இலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது பால் வழியக்கூடிய மரம்ன்றதுனாலையும் எப்போதும் பசுமை மாறாமல் இருக்கிறனாலையும் மழையை ரொம்ப அதிகமாக கவர்ந்து இழுக்கக்கூடிய மரம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. நம்ம நாட்டோட மரம் அது.